Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான உளுந்து வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுவரையிலும் இந்த டேஸ்ட்ல நீங்கள் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 250 கிராம் உள்ள மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்து இது போல் ஊற வச்சிருக்கேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ 2-3 தண்ணி விட்டு அலசி எடுத்துட்டு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்க, மிக்சி ஜாரில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். முழுமையாக நான் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் பாதி பாதி கூட சேர்த்து விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் அளவு வரைக்கும் நான் ரீஃபண்ட் ஆயில் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக வருங்க. அதனால தான் இப்போ கொஞ்சமாக லைட்டாக வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச ஐஸ் தண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் விட்டு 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 அரைச்சி நம்ம எடுத்துக்கலாங்க. எந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுக்கணுன்ட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, ஒரு முறை நம்ம இது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு ஸ்பூனை வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மேலெல்லாம் அந்த நம்ம உளுந்து வந்து மேலே இருக்கும், அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்களன்னா ஒன்று போல் நல்லா அரைஞ்சி வரும். இப்போ திரும்பவும் வந்து லைட்டாக வந்து நம்ம தண்ணி தெளிச்சுக்கிட்டு, ஐஸ் தண்ணி நம்ம எதுக்காக சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார் வந்து சூடு இல்லாமல் நமக்கு கரெக்டாக வரும். அதுவும் இல்லாமல் கிறிஸ்பியாக வந்து நமக்கு வடை கிடைக்குங்க. இப்போ பாருங்க, திரும்பவும் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஐஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம உளுந்து மாவை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்ப இது கூட என்னென்ன பொருட்கள் நம்ம சேர்க்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எந்த கப்பால வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால நான் 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேங்க. இது முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே தெரியும் என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு. அதே அரை கப்பால அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அந்த மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு, அந்த ப்ரௌன் கலர் எல்லாம் நீக்கிட்டு நல்லா வந்து வெள்ளை வெள்ளையர்னு இது போல நான் துருவி எடுத்திருக்கேங்க. இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி இலை வந்து எடுத்துக்கிறேங்க. தாராளமா சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சமா கருவேப்பிலை சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நான் 6-7 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையுமே நம்ம சேர்த்து விட்டுடலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா எந்த அளவுக்கு பொடிசா வந்து கட் பண்ணி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால ஒரு அரை டீஸ்பூன்ல இருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு வந்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்க உடைச்சிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுமையாவும் சேர்த்துக்கலாம். நான் முழுமையாக தான் நான் சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கீங்க, அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இந்த உளுந்து வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்களான்னா மெஷர்மெண்ட் கப்ல பாருங்க, மெஷர்மெண்ட் கப்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, 1 கப் அளவுக்கு உளுந்து மாவு, உளுந்து, இது எல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு சப்போஸ் வந்து உப்பு பத்தலைன்னா நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மாவு வந்து கரைச்சி எடுக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே சைடை வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. ஆப்போசிட்ல நீங்க சேர்த்து எடுத்துக்கிட்டீங்களான்னா ரொம்ப ஹார்டா வந்து நமக்கு வடை கிடைக்கும். ஒரே பக்கமா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா இது போல வந்து அடிச்சு விட்டுக்குங்க. அப்பதான் நல்லா ஒரு கிறிஸ்பியா உள்ள வந்து சாஃப்டா நமக்கு மாவு கிடைக்கும். இது போல நல்லா அடிச்சு விட்டுக்குங்க. பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்ப பாருங்க, வடை செய்யறதுக்காக ஆயில் வந்து நான் சூடுபடுத்திக்கிட்டேன். சூடுபடுத்தும் பொழுது ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம சேர்க்கும் போது மீடியமான ஃப்ளேம்ல வந்து மாத்திக்கலாம். இப்ப வந்து உள்ளங்கையை வந்து தண்ணியில வந்து நனைச்சி விட்டுக்குங்க. தண்ணி நனைச்சி விட்டு கையை நல்லா உதிரி விட்டுட்டு அப்புறமா பிறகு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வடையோட அளவு வேணுமோ அந்த அளவுக்கு இது போல நீங்க பாருங்க, இது போல எடுத்துக்குங்க. இது போல எடுத்துக்கிட்டு மிடில் ஓட்டை போட்டு விட்டுக்குங்க. அப்படியே சேர்த்து விட்டுடலாம். இதே போல எல்லா வடைகளும் நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம 6 வடைக்கு நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, அதுவா வந்து மேலே எலும்பி வருது. பாருங்க, இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுடலாம். இடையிடையே வந்து நீங்க இது போல திருப்பி விடும் போதுதான் ஒரே ஈவனா வந்து எல்லா சைடும் இந்த வடை நல்லா வெந்து வருங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராகவே நம்ம உளுந்து வடை ஒண்ணு போல நல்லா வெந்து வந்துடுச்சு.
இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. நான் இன்னொரு மெத்தட்லயும் நான் சொல்லி தர பாருங்க. இப்போ எண்ணெய் சூடுபடுத்திக்கிட்ட பிறகு இப்போ ஒரு வடிகட்டி நீங்க எடுத்துக்குங்க. இதுக்கு மேல வந்து லைட்டா வந்து தண்ணியை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவு உருண்டையை இதுல வச்சுக்கலாம். பாருங்க, இது போல எடுத்துக்கிட்டு மாவு வந்து இது போல போட்டு விட்டுக்குங்க. போட்டு விட்டுட்டு மிடில் ஒரு சின்னதா வந்து ஒரு ஓட்டை போட்டு விட்டுருங்க. இது போல ஓட்டை போட்டு விட்டுட்டு அப்படியே போட்டு விட்டுடலாம். பாருங்க, போட்டு விட்டுக்கிட்டோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியா இருக்கோ அது போல நீங்க செய்து விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம வடிகட்டியால சேர்க்கும் போதும் இது போல நல்லா வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். பாருங்க, ரொம்பவே டேஸ்டியான உளுந்து வடை நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. ஒரே மாதிரி செய்யாம இது போல டிஃப்ரெண்டான முறையில பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப நான் ஒரு உளுந்து வடையை எடுத்து நான் பிச்சு காமிக்கிற பாருங்க, எவ்வளவு சாஃப்டா வந்திருக்குன்ட்டு. பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு சொல்லிட்டு மேல கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் எவ்வளவு இதா வந்திருக்கு பாருங்க. நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த உளுந்து வடை வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல ஹெல்த்தியான சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.